Hi guys, Jugi's Viewல இன்னைக்கு சிக்கனை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தான் தொக்கு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த தொக்கு வந்து ரைஸு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பிரியாணிக்குமே நம்ம நல்லா சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். எப்பவுமே ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம Chicken Thokku ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சக்கப்புறம் சோம்பு ஆட் பண்ணிவிட்டு பொரிஞ்சக்கப்புறம் ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடயே வந்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இது கூடயே வந்து மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா அரைச்சி அதோட பியூரியாவே ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து கொஞ்சம் வதங்கட்டும் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இது கூட வந்து ஆஃப் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து அதுவும் அரைச்சி தான் ஆட் பண்ணுறோம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து red chilli powder, half spoon வந்து கரம் மசாலா ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி பவுடர் மட்டும் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதேமாதிரி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அந்த வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லாவே வந்து கெட்டி ஆகும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு பொறுமையாக கலரி விட்டுக்கலாம். சிக்கன்லேயே நிறைய தண்ணி விடும். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா விட்டுருக்கு. அதனால கொஞ்சமாக தண்ணியை மட்டும் விட்டுட்டு கலரி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம், நம்ம இது கிரேவி மாதிரி செய்கிறதுனால சிக்கன்லேயே நிறைய தண்ணி விடும். இப்போ நல்லா தண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கறியில் நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து எடுத்து பார்க்குறோம். நல்லாவே வந்து சாஃப்டாக வந்திருக்கு கறி. அதேமாதிரி வந்து எல்லாமே வந்து ட்ரையும் ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு திக்கான கேர்டை வந்து ஆட் பண்ணி அதையுமே நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம் ரெண்டு நிமிஷத்துக்கு. ஸோ அவ்வளோதான், சிம்பிளான இது, ஆனால் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு சிக்கன் கிரேவி நம்ம பண்ணிட்டோம். இது கூட வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்ற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம திரும்ப சந்திக்கலாம். Thank you, bye.